ஒரு கிளாரிஃபை பண்ணியிருக்குது. குடியரசுத் தலைவர் எழுப்பிய கேள்விகளுக்கு வந்துட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்குது. அதாவது எந்த விதமான அரசமைப்பு அமர்வும் குடியரசுத் தலைவருக்கு வந்துட்டு குடியரசுத் தலைவருக்கோ இல்லை ஆளுநருக்கோ வந்துட்டு எந்த விதமான ஒரு காலக்கெடு தொடர்பான ஒரு கட்டாயப்படுத்த முடியாது, நிபந்தனை விதிக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் வந்துட்டு அப்படி தாமதமாகும் போது அதை பற்றி விசாரணைக்கு எடுத்துக்கிறலாம், அதை எடுத்து அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டாவது விடயம் வந்துட்டு அது முக்கியமாக சொல்லியிருக்கிறது என்னன்னா, தமிழ்நாடு போட்ட வழக்கில் தான் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்றதுனால ஆளுநர் வந்துட்டு இதை இந்த அதாவது மசோதாக்களை வந்துட்டு மறுக்க முடியாது. மசோதாவை கிடப்பில் போட்டால் நீதிமன்றம் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்குது. அதனால ஆய்வு செய்யலாம். ரெண்டாவது விடயம் வந்துட்டு ஆளுநர் வந்துட்டு தனித்து முடிவெடுக்க அதிகாரம் அற்றவர் அப்படின்றத வந்துட்டு சொல்லியிருக்கு. இவங்க இங்க இருக்கிற ஆளுநர் அதானே சொல்லிட்டு இருக்காரு, நான் கிடப்புல போட்டேன்னா அவ்வளவுதான், ஆஸ் குட் அஸ் டெட்டுன்னுலாம் சொன்னாரு. ஆமா, ரொம்ப ஒரு அகங்காரத்தோட சொன்னார் அவரு. அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நீங்க வந்துட்டு அங்க மாநிலத்தில் ரெண்டு அதிகாரம் இருக்க முடியாது, ஒரே ஒரு அதிகாரம் தான், அது மாநில அரசு தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால என்ன அப்படின்னம்னா ஆளுநர் வந்துட்டு எதையும் கிடப்பில் போடாது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கலாம். அப்படி கிடப்பில் போட்டார் அப்படின்னம்னா நீதித்துறை மறு ஆய்வு செய்ய முடியும் அப்படின்றத வந்துட்டு நீதிபதிகள் உறுதியாக சொல்லியிருக்காங்க. என்ன, குடியரசுத் தலைவருக்கு வந்துட்டு கிடப்பில் போட இது மாதிரி ஒரு காலகட்டத்தை நிர்ணயம் செய்து கொண்டு நீங்க முடிவெடுங்கன்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு லைன் தான் அந்த மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது அதே நேரத்தில் வந்துட்டு இன்னொன்று நீங்க பார்க்கணும். இப்போ ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் வந்துட்டு தண்டனை இருக்கும் போது தொடர்ந்து முடிவெடுக்காத இருந்த போது அப்போ உச்சநீதிமன்றம் வந்துட்டு நீங்க வந்துட்டு டிலே பண்றதுனால நாங்கள் ஒன்றும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தினுடைய பல்வேறுபட்ட அமர்வுகள் அதெல்லாம் மாற்றி முடிவு செய்ததை நம்ம அறியலாம். ஸோ அப்படிப்பட்டதுக்கு ஒன்றும் இது கிடையாது. இங்கே வந்துட்டு மசோதா அப்படின்னு வரும்போது ஒரு மாநில அரசு நிறைவேற்றி அனுப்பக்கூடிய ஒரு சட்ட வரைவு டிராஃப்ட், அதுக்கு வந்துட்டு ஒப்புதல் கொடுக்கறதுக்கு தொடர்பா இது வந்துட்டு நீங்க ஒரு மாசத்துல கொடுக்கணும், அப்புறம் வந்துட்டு குடியரசுத் தலைவர் 3 மாசத்துல கொடுக்கணும் அப்படின்ற அந்த காலகட்டத்தை நிர்ணயிக்க முடியாது. அதே நேரத்தில் மாநில ஆளுநர் வந்துட்டு அவர் கிடப்பிலையும் போட முடியாது, உடனடியாக தான் முடிவெடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம்,
திரு ஐயன், அதே நேரத்தில் ஆளுநருடைய செயல்பாடுகளை நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, ஏற்கனவே that is there இந்த கான்ஸ்டிடியூஷன். அரசமைப்பு ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநரை வந்துட்டு நீங்கள் நீதிமன்றத்தை கொண்டு வர முடியாது, ஆளுநர் மேலே கேஸ் எல்லாம் போட முடியாது, அதெல்லாம் இருக்குது. இப்போ வரையும் வந்துட்டு கேஸ் எல்லாம் போடலையே. அதே நேரத்தில் ஆளுநருடைய செயல்பாடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த செயல்பாட்டில் வந்துட்டு அவர் வந்துட்டு தன்னிச்சையாக எடுத்துக்க முடியாது. அவரை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் 200. 200 படி அவர் ஒன்று முடிவெடுத்து ஒப்புதல் கொடுக்கணும். ஒப்புதல் கொடுக்கலையா உடனடியாக வந்துட்டு அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். குடியரசுத் தலைவர்கிட்ட ஒரு மசோதா வரவே இல்லையா, அது நீதிமன்றத்துக்கு இப்போ நீட்டு விஷயத்துக்கு வந்துட்டு போட்டிருக்காங்க இல்லையா, குடியரசுத் தலைவர் வந்துட்டு முடிவே எடுக்கல, உடனே தமிழக அரசு போட்டிருக்குது கேஸு.
That has been accepted for enquiry. அது விசாரணைக்கு உட்படுத்தியிருக்குது நீதிமன்றம். அதனால மசோதாவை கிடப்பில் போட்டால் நீதிமன்றம் ஆய்வு செய்யலாம். அதுதான் நீங்க கவனிக்கணும்.
ம் ம்
அப்ப you are the court, அதாவது அரசு வந்துட்டு நீதிமன்றத்துக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டது அப்படின்றது ஆகுது.
ஓகே, தமிழ்நாடு அரசுக்கு இந்த சாதகமான தீர்ப்பு அப்படின்னு பார்த்துக்கலாமா?
அப்படி சாதக பாதகம் இல்லைங்க. It's constitutional. அதாவது இது எப்படி அப்படின்னம்னா, அரசமைப்பு ரீதியாக தமிழ்நாடு அரசுடைய அதிகாரம்னு ஒன்று இருக்கு, இந்திய ஒன்றிய அரசுடைய அதிகாரம்னு ஒன்று இருக்கு.
ம்
புரியுதுங்களா?
ம்
ஆனால் இது வந்து மாநில அரசு ஒன்றிய அரசு அப்படிலாம் எடுக்க முடியாது.
ம்
இது வந்துட்டு மக்களுடைய நலன் சார்ந்து நிறைவேற்றக்கூடிய மசோதாவுக்கு எப்படி அப்படின்றது தான். எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டு உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல்ல வந்துட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது சரியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. யாரு? குடியரசுத் தலைவர் கேட்டாங்க. இல்ல சரிதான், அது மாதிரி நீதிமன்றம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கால வரையறையை நிர்ணயிக்க முடியாது அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஐயநாதன்.